இயலாதவற்றையும் இயல்பாக்கும் இனிமை மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்க்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி, Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் 6, இல்லை 10. Chapter 6, the 10 that are not exists. நசையின் பெரியது ஓர் நல்குரவு இல்லை. முதுமொழி 57. நசையின் பெரியது ஓர் நல்குரவு இல்லை. நம்முடைய தகுதி அறிந்து அதற்கு தகுந்தவாறு ஆசைப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் தகுதிக்கு மீறி ஆசைப்படுவதைப் போல வறுமை வேறு எதுவும் இல்லை. There is no other equal or worst poverty than that of desires beyond the level or limit of us.